எப்பெல்லாம் சார்பு அதிகரிக்குமோ அப்பெல்லாம் எக்ஸ் முடிவிலியை நோக்கி அதிகரிக்கும். அதே மாதிரி குறையும் பொழுது எக்ஸ் குறை முடிவிலியை நோக்கி குறையும். இங்க முடிவிலி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குறை முடிவிலி அப்படிங்கிறத ஆங்கிலத்துல நெகட்டிவ் இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்றதுண்டு. இப்போ சார்போட ஒவ்வொரு வரம்பையும் எடுத்துக்குவோம். முதல்ல எந்த இடத்துல சார்பு அதிகரிக்குதோ எக்ஸும் அதோட அதிகரிக்கும். இது எப்படின்னு இப்ப பார்க்கலாமா? எக்ஸ் முடிவிலியை நோக்கி அதிகரிக்குது அப்படின்னா எக்ஸும் அதை நோக்கி அதிகரிக்கும். எஃப் அடைப்பு எக்ஸ சிறுமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எக்ஸ் அதிகரிக்க எஃப் அடுக்கு எக்ஸும் அதிகரிக்கும். எஃப் அடைப்பு எக்ஸ் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரைன், அதாவது முதல் வரம்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஜி அடைப்பு எக்ஸை எடுத்துக்குவோம். முன்னாடி ஜி அடைப்பு எக்ஸ் சிறுமம் அப்படின்னா எக்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே போய் முடிவிலியை நோக்கி அதிகரிக்கும். ஜி அடைப்பு எக்ஸும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். ஜி அடைப்பு எக்ஸ் ஆனது மேல் நோக்கி அதிகரிக்கும். இப்போ ஜி அடைப்பு எக்ஸும் முதல் நிலை வரம்புல ஒத்து போகுது. இப்போ ஹெச் அடைப்பு எக்ஸை எடுத்துக்கலாம். எக்ஸ் ஆனது முடிவிலியை நோக்கி செல்லுது. அப்போ ஹெச் அடைப்பு எக்ஸ் குறையுது. அப்படின்னா ஹெச் அடைப்பு எக்ஸ் அப்படிங்கிறது முதல் நிலை வரம்ப எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ நமக்கு ஜி அடைப்பு எக்ஸ், எஃப் அடைப்பு எக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சார்பு நிலைகள்ல எது குறையுதோ அதோட எக்ஸும் குறைஞ்சு குறை முடிவிலியை நோக்கி போகுதா அப்படின்னு பார்க்கணும். அதாவது எக்ஸ் குறையுது, குறைஞ்சு குறை முடிவிலியை நோக்கி போகுது. முதல்ல எஃப் அடைப்பு எக்ஸை எடுத்துக்கலாம். படத்துல எஃப் அடைப்பு எக்ஸ் மேலையும் கீழையும் போய்கிட்டே இருக்கு. மீச்சிறு அளவுல பெருமம் அடைஞ்சு அதுக்கப்புறமா சிறுமம் அடையுது. முழுவதுமா இல்ல, இடது பக்கம் போகும்போது பெருமம் சிறிய அளவை அடைஞ்சு எக்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதே மாதிரி எஃப் அடைப்பு எக்ஸ் அடுத்த வரம்ப அடையுது. எக்ஸ் குறைஞ்சு குறை முடிவிலிய அடையுது, அதாவது நெகட்டிவ் இன்ஃபினிட்டிய அடையுது. சார்பு குறையும் பொழுது எக்ஸும் குறைஞ்சிக்கிட்டே போகுது, தேவையான வரம்ப அடைஞ்சிடுது. இப்போ ஜி அடைப்பு எக்ஸோட நிலைமை என்னன்னு பார்க்கலாமா? இதுல சிறுமத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸும் குறையுது, குறைஞ்சிக்கிட்டே குறை முடிவிலிய நோக்கி செல்லுது. இங்க ஜி அடைப்பு எக்ஸ் அதிகரிக்குது, குறைவது இல்ல. அப்படி பார்த்தா இந்த ரெண்டு வரம்புகளையும் திருப்திப்படுத்துறது எஃப் அடைப்பு எக்ஸ் மட்டும்தான். இது உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நம்புறேன்.